அவனை ஒரு தடவை வழிபட்டா உங்களை எல்லாரையும் வழிபட வைப்பான், உன்னை கும்பிட வைப்பான்டா. நீ ஒரு தடவை அவனை கும்பிடு, உன்னை எல்லாரையும் பார்த்து வாங்க சிவா வாங்க பெருமானே அப்படின்னு உன்னை கும்பிட வைப்பான். அப்பேற்பட்ட கடவுள் அந்த கடவுள். தன்னை வணங்கியவனை தலைக்கு மேல ஏற்றுகிற தலைவன் சிவன். நீங்க சிவனை சாதாரணமா எடை போட முடியாது. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதனால சொல்றேன். அவர் சோதிக்கிற கடவுள். அவன் சுடுகாட்டிலையும் இருப்பான், திருவண்ணாமலையிலையும் இருப்பான், சொர்ணபுரீஸ்வரராகவும் இருப்பான், கபால மாலை அணிந்து கொண்ட கபாலியாகவும் இருப்பான். அவன் தன்மையை யாரும் புரிஞ்சுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட கருணையாளன் சிவன், ஈசன். அவனுடைய நாமத்தை ஒரு தடவை சொன்னா போதும், நமக்கு அப்படியே மனசுல தென்றல் வந்து வீசும். மாசில்.